புதிதாக வெளிநாட்டுக்கு வரக்கூடிய பணிப்பெண்கள் வேலைவாய்ப்பை பற்றி தான் நான் பேச போகிறேன் இப்போ. அதாவது நீங்கள் என்ன, உங்களுக்கு ஏஜென்ட் வந்து என்ன மாதிரி வேலை என்னன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சில சுச்சுவேஷனில் ஹவுஸ் ஒர்க்கிங் அப்படி மட்டும் தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இதை டீட்டெயில் சொல்லலான்னு தான் வந்திருந்தோம் நண்பர். இப்போ வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேலையாக பிரியும். ஒன்று பார்த்தா சமைக்கிற வேலை, இன்னொன்று குழந்தைங்களை பார்த்துக்கிற வேலை. சமைக்கிற வேலையை பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு A to Z எல்லா வேலையுமே, வீட்டை க்ளீன் பண்ணுறது, போகிறது, அதுக்கப்புறம் துணி வாஷ் பண்ணுறது, அப்புறம் அயன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே A to Z எல்லாமே இருக்கும். குழந்தைகள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதேமாரி நீங்கள் குழந்தைகள் 24 ஹவர்ஸ் முழுக்க முழுக்க உங்களுக்கு குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி தான் ஒரு வேலை இருக்கும். குழந்தைங்களை பராமரிக்கிற மாதிரியும், அவங்க எப்போ தூங்குறாங்களோ அப்போ தான் நீங்கள் தூங்க முடியும். அவங்கள தூங்க வச்சுட்டு தான் நீங்கள் தூங்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஷாப்பிங் மால், வேறு ஏதாவது பீச் ஹவுஸ் இது மாதிரி எங்கேயா போகிறாங்கன்னா அவங்க கூட நீங்களும் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஹோம் நர்சிங் பார்த்தீங்கன்னா உண்மை யாராவது வயசானவங்க உடம்பு சரியாமல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதும், டேப்லெட் கரெக்டாக கொடுக்குறதும், பிபி சுகர் செக் பண்ணுறதும், கரெக்டான டைம் சாப்பாடு இந்த மாதிரி கரெக்டான டைம் அவங்களுக்கு பரிமாறணும், இந்த மாதிரி பார்த்துக்கணும். அவங்கள பராமரிக்கிறது உங்களுடைய வேலையாக இருக்கும். இப்படி தான் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. பட் உங்களுக்கு எல்லாமே சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வர்ற பணிப்பெண் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். இதே வந்துன்னா ரிட்டர்ன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 22,000 கிடைக்கும். அதே குவைத் ரிட்டர்ன் வந்தால் 25 ரூபா 24 ரூபா கிடைக்கும். இதே வந்து ஹோம் நர்சிங் பார்த்தா புதுசாக வந்தாலே 30,000 ரூபா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே விசா முழுக்க முழுக்க விசா ஃப்ரீ விசா. ஆனால் ஒரு சில ஏஜென்ட் பார்த்தா உங்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி 80,000 1,00,000 ரூபா இது மாதிரி பணம் கட்டியும் ஒரு சில பேர் வரீங்க. தெரியாத ஒரு நண்பர்கள் பணம் கட்டியும் வரீங்க. இது இதுக்கு மேலே யாரும் பணம் கட்டி வராதிங்க. உங்களுக்கான பணத்தை உங்களுடைய ஓனர், உங்களை யார் எடுக்கிறாங்களோ அந்த ஓனரே உங்களுக்கான பணத்தை கட்டுறாங்க. அதாவது உங்களுக்கு தேவையான செலவு, அதாவது விசா, மெடிக்கல், ஸ்டாம்பிங், புஷிங் எல்லாத்துக்கும் செலவுக்கான பணத்தை அவங்க கட்டுறாங்க. நீங்கள் எதுவும் ஏஜென்ட்டுக்கு பணம் கட்ட தேவையில்லை. அதேமாதிரி உங்களுக்கு அந்த செலவுலாம் போக மீதி ஏதாவது உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் கொடுப்பாங்க, ஏதாவது காசு கொஞ்சம் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் ஏஜென்ட்டுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், ஏதாவது ஒரு வீட்டு வேலைக்கு ஒரு பெண்கள் எடுக்கிறீங்கன்னா வந்ததுக்கப்புறம் ஏதாவது வீட்டில் ஏதாவது பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது வீட்டில் டார்ச்சரோ இல்லை அவங்களுக்கு சம்பள பிரச்சனை, இந்த மாதிரி நான் என்ன ஏதுன்னு இதை விசாரிச்சுட்டு அவங்களுக்கு வேறு வீடு மாற்றி கொடுக்க வேண்டிய வேலையை கொஞ்சம் தயவு செய்து பாருங்கள். ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, எங்ககிட்ட ஒரு 2-3 பேர் குவைத் நாட்டில் 2-3 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களுக்கான எங்களால் ஒரு மக்தப் மூலயமா நாங்கள் பேசி அவங்கள வெளியில் எடுத்து வேற ஒரு வீட்டுக்கு மாற்றி கொடுத்தோம். ஏன்னா எங்களால் அதை ட்ரை பண்ணி முடியாது, உங்களால் தான் ஏஜென்ட் யார் எடுக்கிறாங்களோ அவங்களால தான் முடியும். பட் இருந்தாலும் இன்னொரு மக்தப் மூலியமாக பேசி அதை மாற்றி விட்டோம். பட் அதனால் நீங்கள் எந்த ஒரு பெண் எடுத்தாலும் ஏதாவது பிரச்சனை கொஞ்சம் அதை பாருங்கள். நான் இந்த விஷயத்த எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தணும், இது மாதிரி ஏமாறக்கூடாது அப்படின்றத தான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என்ன மாதிரி வேலைன்ட்டு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா உங்களுடைய கஷ்ட சூழ்நிலைக்கு தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு வரீங்க. ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டுக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது. பட் உங்களுக்கு வந்தாலும் பயங்கர பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்ட சூழ்நிலைக்கு வெளிநாட்டுக்கு வரீங்க. அதனால தான் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பணம் தராமல் அது மாதிரி உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதால தான் இந்த வீடியோ கொண்டு வந்தேன்.
நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு.